முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 42 தீனந்தினத்துதர அப்படின்னு துவங்குகிற பாடல். அகத்திணை இலக்கியத்தில் தலைவன் தலைவி பற்றியெல்லாம் பாடும்போதும் பலவிதமான இலக்கிய வகைகள் உண்டு. அந்த பாடல்களை தூது விடுதல், மாலை பெற வேண்டுவது, வெறி விலக்கல், கைக்கிளை, இந்த மாதிரி எல்லாம் வெவ்வேறு விதமான திணைகளில் கவிதைகளை இயற்றுவது உண்டு. அந்த மாதிரியான ஒரு கவிதை இது. இது சுனை நயந்துரைத்தல் அப்படிங்கிற வழியில் வரும். அதாவது தலைவி தலைவனோடு இருந்துவிட்டு வரும்போது தலைவியின் உதடுகள் வெளுத்திருக்கு. தோழி கேட்குறா, உன்னை உதடு ஏன் வெளுத்திருக்கு அப்படின்னா, நான் பக்கத்தில் இருந்த சுனையில் குளத்தில் குளிச்சுட்டு வந்தேன், அதனால் உதடு வெளுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறா தலைவி. அதை அந்த மாதிரியாக அமைந்த ஒரு பாடல் இது. இந்த பாட்டிலையும் அருணகிரிநாதர் மற்றவர்களிடம் சென்று யாசிப்பதை பற்றி, மற்றவர்களிடம் போய் இறந்து நிற்கும் புன்தொழில்னு சொல்வார். இறக்கும் புன்தொழில் அப்படிம்பார். மற்றவர்களிடம் சென்று தனக்காக பொருளை வருந்தி கேட்பது என்ற நிலையில் இருந்து என்னை நீக்கு அப்படின்னு வேண்டுகிறார். இப்போ பாடலை பார்ப்போம். தீனம் தினத்துதரச் செல்வர் பார் சென்று எனக்கென்பதோர் தீனந்தினத்து முதரானலஞ்சுடச் சேர்ந்து சுடுன் தீனந்தினத்துணிகளை செங்கோட்டினன் செந்திலன் நீர் தீனந்தினத்து தவத்து பிரசதஞ்செய்யவற்றே. இந்த பாடலோட சொற்களை பிரித்தோன்னா முதல் வரியில தீ நந்து இனத்து உதர செல்வர் பால் சென்று எனக்கு என்பது ஓர் தீனம் தினத்தும் உதரானலம் சுட சேர்ந்து சுடும் தீ நம் தின துணிகளை செங்கோட்டினன் செந்தில் அம் நீர் தீ நத்தின் அத்து உதவு துப்பு இரசதம் செய்யவற்றே. அதாவது தீ நந்து இனத்து ரொம்ப மோசமான குடியில் இருக்கிற கெட்ட புத்திகளை உடைய, ஆனால் தன்னை பெரிய பணக்காரர்களை போலவும் உதார குணமுடையவர்கள் போலவும் காட்டிக்கொள்கிறவர்களிடம் போய் தினம் எனக்கு பணம் கொடு என்று கேட்பதும், அந்த வறுமையின் காரணமாக வயிற்றில் இருக்கிற ஜாடராக்னி என்னை எப்பொழுதும் சுடுகிறது, ஆனால் அதையெல்லாம் தீர்க்கக்கூடியவன் என் செங்கோட்டு முருகன், என் செந்தில் முருகன் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறார். இப்போ பதங்களுக்கு அர்த்தம் பார்ப்போம். தீ நந்து இனத்து உதர செல்வர். தீ நந்து, தீனா கெடுதல், புத்தி கெட்ட, இனத்து கூட்டத்தாரிடை, உதரச் செல்வர், உதரச் செல்வர்னா உதார செல்வர், எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவர்கள், கொடையாளி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த மாதிரியாக இருக்கின்ற மனிதர்களிடம் பால் சென்று, அவர்களிடம் சென்று எனக்கென்பது, எனக்குன்னு கொடுங்கோ, எனக்காக தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கறது. எனக்கென்பது ஓர், அது மிகவும் கொடிதான கஷ்டமான ஒரு நிலை. தீனம் தினத்தும் உதரானலம் சேர்ந்து சுடும். தீனம் என்னுடைய வறுமை, அந்த வறுமையின் காரணமாக உதர அனலம், வயிற்றில் இருக்கிற அக்னி, அந்த வயிற்றில் பசியாகிய அக்னி எரியும் போதும் அதுவும் சேர்ந்து சுடும். அதாவது ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு இல்லைன்னு கேட்குற துன்பம் இருக்குது. அதை தவிர இந்த வறுமையின் காரணமாக என் வயிற்றில் அக்னி சுட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான வறுமை தீ, மற்றவர்களிடம் போய் இறக்கின்ற தீ, இந்த மாதிரியான அக்னி என்னை ஓயாமல் சுடுகிறது, ஓயாமல் என்னை தகிக்கிறது. தீ நம் தின துணி களை செங்கோட்டினன். தீ, இந்த மாதிரியான தீமைகளை நம்முடைய தினத்துணி, தினம்தோறும் நம்மை துன்புறுத்துகின்ற இந்த தீமைகளை களை, களைனா நீக்கக்கூடியது, நீக்கக்கூடியவன் செங்கோட்டினன், செங்கோட்டு வேலவன். செந்தில் அம்நீர் அத்து உதவு துப்பு நீள்நத்தின் ரசதம் செந்தில், செந்திலம்பதியில் திருச்செந்தூரில், அம் நீர் அழகிய ஜலம், அத்து உதவு சிவப்பு நிறத்தை கொண்ட, துப்பு தீநத்தின் இரசதம், துப்புனா பவளம், தீ நத்து, நத்துனா சங்கு, ரஜதம்னா இந்த இடத்துல வெண்மை நிறமானது, வெள்ளியை போல நிறத்தை கொடுக்கக்கூடியது.
செய்யவற்றே.
செய்யவற்றோ, அதாவது செந்திலில் இருக்கின்ற அழகிய நீர், அந்த குளத்தில் உள்ள நீர் பவளம் போன்ற சிவப்பு நிறம் கொண்ட உதடுகளை சங்கை போல வெண்மையாக மாற்றும் தன்மை உடையதோ, செய்யவற்றோ அப்படின்னா தன்மை உடையதோ அப்படின்னு தோழி தலைவியை பார்த்து கேட்கிற மாதிரி அமைகிறது. அது முதல்ல சொன்ன மாதிரி சுனை நயந்துரைத்தல் என்கிற வரிசையில் வருகின்ற அகத்திணை பாடல் இது. தோழி கேட்கிறாளாம், திருச்செந்தூரில் இருக்கிற குளத்தில் குளிச்சா பெண்களோட உதடு, தலைவியோட உதடு பவளம் போன்ற சிவந்த உதடானது வெண்மையாகி விடுமா, நீ களவொழுக்கத்திற்கு போய்விட்டு வந்தது என்பதை மறைக்கிறாயா அப்படிங்கிற கேள்வி அதில் தொக்கி நிற்கிறது.
இதில் ஆனால் இந்த கந்தரந்தாதி பாடலில் கொடுக்காதவர்கள் அசனமிடுவார் தலைவாசலில் நின்று அனுதினமும் மானமின்றி அழிவேனோ அப்படின்னு ஒரு திருப்புகழை சொல்வார். அந்த கருத்தை தான் இந்த பாடலில் வலியுறுத்துகிறார். ஒருவரிடம் சென்று இறந்து இறக்கும் புன்தொழில் எனக்கு வேண்டாம், அதிலிருந்து நீ என்னை காப்பாற்று அப்படின்னு கேட்குறார். முருகாச்சரணம்.